வணக்கம். வாசிப்பவர் ச. ரவிக்குமார். விழிச்சவ்வால் உடைய நண்பர்களுக்காக பதிவு செய்யப்பட்டது. ஆனந்த விகடன் இதழில் தொடராக வெளிவந்தது. தொடரின் பெயர் ஆயிரம் சூரியன் ஆயிரம் சந்திரன் ஒரே ஒரு பூமி. ஆசிரியர் மா. செந்தமிழன். ஆசிரியரை பற்றி: திரைப்பட இயக்குனர், ஆவணப்பட இயக்குனர், பத்திரிகையாளர், மரபு வழி மருத்துவர் என மா. செந்தமிழனுக்கு பல அடையாளங்கள். எந்த களமானாலும் தமிழின் தொன்மையை முன்வைத்து நம் சமூகத்துடன் உரையாடுவதும் பணியாற்றுவதுமே இவரது சிறப்பு. நவீனமயமாக்கத்தின் கண்மூடித்தனமான பாய்ச்சலில் இன்று கல்வி, வேளாண்மை, உடல்நலம் போன்றவற்றின் அடிப்படையான கூறுகள் குழம்பி கிடக்கின்றன. இதன் மோசமான விளைவுகளை செந்தமிழன் பல்வேறு தளங்களில் உரக்க பேசி வருகிறார். பிரச்சனைகளை சொல்வதோடு நின்றுவிடாமல் அவற்றுக்கான தீர்வுகளை தமிழர்களின் தொல் மரபிலிருந்து உள்வாங்கி அதை நடைமுறைக்கும் கொண்டு வர இவர் மேற்கொள்ளும் பணிகள் ஓர் இயக்கமாகவே இப்போது உருவெடுத்து நிற்கின்றன. செந்தமிழனின் சொந்த ஊர் தஞ்சை அருகில் உள்ள ஆச்சாம்பட்டி. ஊடகத்துறை மீதான விருப்பத்தில் சென்னைக்கு இடம்பெயர்ந்து பல்வேறு பத்திரிகைகளில் பணிபுரிந்தார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் அந்த வேலைகளையெல்லாம் விட்டுவிட்டு சொந்த ஊருக்கே திரும்பி இயற்கை விவசாயத்தில் ஈடுபட்டார். அங்கிருந்தே பல ஆவணப்படங்களை இயக்கியுள்ளார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் இவர் இயக்கத்தில் பாலை திரைப்படம் வெளிவந்தது. இரண்டாயிரம் வருடங்களுக்கு முந்தைய தமிழர் வாழ்க்கைக்குள் நான்காம் ஈழப்போரை பொதிந்து வைத்து அழுத்தமான சில செய்திகளை அந்த படம் முன்வைத்தது. அத்தியாயம் ஒன்று. திரும்பிச் செல்லுதல் எப்போதும் இன்பம் தரக்கூடியது. எங்கு திரிந்தாலும் வீடு திரும்ப வேண்டும். வீடு என்பது குடியிருக்கும் இடத்தையும் குறிக்கும், இறையின் திருவடியையும் குறிக்கும். அலைவதும் திரிவதும் திரும்பிச் செல்வதற்காகத்தான் என்பதை புரிந்து கொண்டால் இன்பம் குடிகொள்ளும். முன்னேற்றம் என்ற கருத்து வலுவாகவும் கருணையற்ற வகையிலும் முன்வைக்கப்படும் காலம் இது. முன்னேறி முன்னேறி எங்கு செல்வது என்ற கேள்வியை கேட்டால் எவரிடமும் பொருத்தமான விடையில்லை. முன்னேற்றத்துக்கான பாதை கடுமையானதாகவும் சுயநல வெறி கொண்டதாகவும் இருக்கிறதே, இது சரியா என்ற கேள்விக்கும் பொருத்தமான விளக்கம் இல்லை. இவற்றையெல்லாம் கண்டு கலங்கினால் நீ அடைய வேண்டிய இலக்கை அடைய முடியாமல் போகும். ஆகவே ஓடு ஓடு, நிற்காதே என்ற அறிவுரை எல்லா தரப்பிலும் வழங்கப்படுகிறது.
சொர்க்கத்தை அடைவதுதான் உங்கள் இலக்கு என்றால் அதற்கான பாதை நரகமாக இருக்க முடியாது. வறண்ட ஆறுகளில் காய்ந்து கிடக்கும் நாணல் கோரைகள், தொழிற்பேட்டைகளுக்காக அழிக்கப்பட்ட மேய்ச்சல் காடுகளிலிருந்து தப்பி ஓட வழியின்றி வாகனங்களில் அடிபட்டு செத்து கிடக்கும் பாம்புகள், ரசாயன நஞ்சுகள் கடலில் கலக்கப்பட்டதால் பெருங்கூட்டமாக செத்து கரை ஒதுங்கும் திமிங்கலங்கள் எல்லாம் வளர்ச்சிக்காக பலி கொடுக்கப்படுபவைதான். எந்த கேள்வியும் கேட்காதே, எல்லாம் முன்னேற்றத்துக்காக, நிற்காதே, திரும்பி பார்க்காதே, போய்க்கொண்டே இரு என்ற சிந்தனை ஆட்டி படைக்கும் காலம் இது. பூமியை காப்பது பற்றி நான் உரையாடப் போவது இல்லை. ஏனெனில் பூமிக்கு தன்னை காப்பாற்றிக் கொள்ள தெரியும். மலைகளை வெட்டுகிறீர்களா? நன்றாக வெட்டுங்கள். பெருங்கடல்களுக்கு கீழே உள்ள கண்டத்தட்டுகளை சில அடிகள் நகர்த்தி கொண்டால் கடலுக்கு மேலே புத்தம் புதிய மலைகள் முளைத்து வந்துவிடும். இமயமலை பூமியால் அப்படி உருவாக்கப்பட்டதுதான். பெருங்கடலுக்கு அடியே உள்ள கடின நிலத்தை ஓரிரு ஆழி பேரலை சீற்றங்கள், சில நிலநடுக்கங்கள் வழியாக அப்படியே மேலே கொண்டு வந்து விடுவது பூமிக்கு எளிதான செயல். இமயமலையின் உச்சியில் இப்போதும் கடல்வாழ் உயிரினங்களின் படிமங்கள் கிடைக்கின்றன. எரிவாயு எடுக்கிறீர்களா? நன்றாக எடுங்கள். அதற்காக நிலத்தை தோண்டி நிலத்தடி நீரை உறிஞ்சி துப்புகிறீர்களா? நன்றாக துப்புங்கள். ஒரே ஒரு நிலப்பிளவு நிலத்தின் மேல் உள்ள பல கோடி உயிரினங்களையும் உள்ளே விழுங்கிக் கொள்ளும். அந்த உயிரினங்கள் யாவும் மட்கி எரிவாயுவாகவும் தங்கமாகவும் வைரமாகவும் நிலக்கரியாகவும் இன்னும் பல விலைமதிப்பற்ற செல்வங்களாகவும் மாற்றப்படும். காடுகளை அழிக்கிறீர்களா? நன்றாக அழியுங்கள். ஒரே ஒரு பெருமழை காடுகளை அழித்து நீங்கள் நட்டு வைத்த வண்ண கொடிகளையும் கட்டி வைத்த கட்டடங்களையும் விழுங்கிச் செரித்துவிடும். ஆகப்பெரிய அரண்மனைகளின் மதில்களில் கூட அரச மரங்கள் முளைத்து கிடக்கும். பூமி தன்னை காப்பாற்றிக் கொள்ளும். அதற்கு பின்னர் முன்னேற்றம், வளர்ச்சி போன்ற சொற்கள் எழுதப்பட்ட புத்தகங்களும் பதாகைகளும் ஏதோ ஒரு கடலுக்கு அடியில் அல்லது ஏதோ ஒரு பனிமலையின் உச்சியில் சிதைந்து கிடக்கும் கழிவுகளாகத்தான் இருக்கும். இயற்கையை சீரழித்து வளர்ச்சி காணுதல் என்பதன் உண்மையான பொருள் மனிதகுலம் தன்னைத்தானே அழித்து கொள்வதுதான். ஏனெனில் மனிதர்களும் இயற்கையின் அங்கங்கள்தான். இயற்கை வேறு மனிதர் வேறு என்ற மயக்கத்தை நவீன அறிவியல் நிலைநாட்டியுள்ளது. இயற்கையின் பார்வையில் வளர்ச்சி என்பது முடிவை நோக்கிய பயணத்தை குறிக்கிறது. வெகு வேகமாக வளரும் முருங்கை மரங்கள் எளிதில் முறிந்து போகின்றன. மிகவும் நிதானமாக வளரும் பனை மரங்கள் கல் போன்று உறுதியாக நிற்கின்றன. நாற்பதே நாட்களில் வளர்ந்து அறுபது நாட்களில் பூக்கும் குரோட்டன் செடிகள் யாவும் தண்ணீரின் சலசலப்பில் கூட வேர்களை இழந்து சரிகின்றன.
பொறுமையாக வளரும் கள்ளிச் செடிகள் கடும் வறட்சியையும் பெரும் மழையையும் தாங்கி வேர்களை இழக்காமல் நீடிக்கின்றன. ஆமைகளின் வளரும் வேகமும் நகரும் வேகமும் குறைவு. அவற்றின் ஆயுள் நூற்றாண்டு கணக்கில் நீள்கிறது. பிறந்த சில நாட்களில் இறக்கை வளர்த்து ஒரு நொடிக்கு பல நூறு முறை படபடத்து பறக்கும் பூச்சி இனங்கள் யாவற்றின் ஆயுட்காலமும் வாரக்கணக்கில் அடங்கிவிடுகிறது. வளர்ச்சி எப்போதுமே முடிவை நோக்கியதுதான். வாழ்க்கையும் அப்படியே. ஆனால் அந்த வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ளப் போகிறீர்கள் என்பது உங்கள் முடிவுக்கு விடப்பட்டுள்ளது. குரோட்டன் செடிகளுக்கும் பட்டாம்பூச்சிகளுக்கும் தமது ஆயுட்காலம் குறித்த அக்கறை இல்லை. அவையெல்லாம் ஓரறிவு மூவறிவு உயிரினங்கள். மனிதர்களுக்கு ஆறறிவு உள்ளது. மனம்தான் ஆறாம் அறிவு. இந்த மனம்தான் வாழ்க்கையின் போக்கை முடிவு செய்கிறது. இதே மனம்தான் வாழ்க்கைக்கு பொருள் உள்ளதா என சிந்திக்கிறது. இன்பம் துன்பம் குறித்து கவலை கொள்கிறது. ஆயுட்காலத்தை பற்றிய ஆசைகளை உருவாக்குகிறது. மனிதர்கள் மனதால் வாழ பிறந்தவர்கள். இந்த கட்டுரையின் வழியாக நான் உங்கள் மனதுடன் தான் உரையாடுகிறேன். நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கும் எனக்கும் மனது ஒன்றுதான். முன்னேற்றம், வளர்ச்சி ஆகியவை உங்களை அதிவேகமாக பயணிக்கும்படி தூண்டுகின்றன. வளர்ச்சியை விரைவுபடுத்தும் எல்லா செயல்களும் மனிதர்களுக்கு அழிவை தருகின்றன. கீரை செடிகளின் வளர்ச்சிக்கு இயற்கை வகுத்த காலம் ஏறத்தாழ அறுபது நாட்கள். நிலத்தின் தன்மைக்கு தகுந்தாற்போல வளர்ச்சியின் வேகம் மாறுபட வேண்டும் என்பது விதி. இருபது நாட்களில் இப்போது கீரைகள் வளர்க்கப்படுகின்றன. இதற்காக அவை வளரும் நிலத்தில் கொட்டப்படும் ரசாயனங்களும் அவற்றை தாக்கும் பூச்சிகளை கொலை செய்ய தெளிக்கப்படும் நஞ்சுகளும் ஏராளம். இப்போது கீரைகளின் வளர்ச்சி வேகம் அதிகமாகியுள்ளது. ஆனால் அந்த கீரை கோழிகள் ஒரு கிலோ எடை வருவதற்கே ஆறு மாதங்கள் ஆகும். முப்பத்தி மூன்று நாட்களில் ஒன்றரை கிலோ எடைக்கு வளர்க்கப்படுகின்றன பிராய்லர் கோழிகள். கோழி இறைச்சி உணவு அல்ல, நஞ்சு. நவீன அறிவியல் வளர்க்கும் மீன்கள், ஆடுகள், மாடுகள், பன்றிகள், முயல்கள், மரங்கள், மனிதர்கள் ஆகிய அனைத்து உயிரினங்களுக்கும் வளர்ச்சி வேகம் அதிகம், வாழும் காலம் குறைவு. நவீனத்தின் சுவடு தெரியாத காடுகளில் வாழும் மனிதர்களும் மற்ற உயிரினங்களும் தமக்கு வழங்கப்பட்ட ஆயுட்காலத்தை நிம்மதியாக நிறைவு செய்வதை பார்க்கிறேன். நவீன சமூகத்தில் எல்லாமே வேகமெடுத்து ஆடும் அரவங்களாக இருக்கின்றன. இயற்கை விதிகளை மீறி வளரும் உயிர்களை தண்டித்து அழிப்பதற்கு சில ஏற்பாடுகள் உள்ளன. அவற்றை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ரசாயன உரங்களால் அதிவேகமாக வளர்ச்சி காணும் பயிர்கள் பூச்சி தாக்குதலுக்கு உள்ளாகின்றன. வேளாண்மை செய்வோருக்கு இது தெரியும். ரசாயன அடி உரங்களிட்டால் விதைகள் வேகமாக முளைத்து வெளிவரும். நீர் பாய்ச்சும் போது யூரியாவை கலந்துவிட்டால் பயிர்களின் வளர்ச்சி வேகமடையும். இயற்கையான முறையில் முப்பது நாட்களில் நிகழும் செயல்கள் யாவும் செயற்கை முறையில் பதினைந்து நாட்களில் நடக்கும். செயற்கை வயல்கள் எப்போதும் பச்சை பசேல் என காட்சியளிக்கும்.
இது விதி மீறிய வளர்ச்சி என்பதை இயற்கையின் பேராற்றல் உணர்கிறது. இந்த வளர்ச்சியை கட்டுப்படுத்த வேண்டும் என தனது படைகளை அனுப்பி வைக்கிறது. யூரியா இடப்பட்ட வயலில் பூச்சிகள் படையெடுப்பு அதிகமாக இருக்கிறது. பூச்சிகளை அழிக்க நஞ்சு தெளித்தால் ஊட்டச்சத்துக்களும் அழிந்து போகின்றன. விளைவு, பயிர்களில் நோய் தொற்று உருவாகும். நோய்களை கட்டுப்படுத்த மீண்டும் நஞ்சுகளை தெளிக்க வேண்டும். ஊட்டச்சத்து ரசாயனங்களையும் கொட்ட வேண்டும். அறுவடையின் அளவு மிகுதிதான். ஆனால் அறுவடையானது உணவு அல்ல, நஞ்சு. இயற்கையான முறையில் வளர்க்கப்படும் பயிர்கள் நிதானமாக வளர்கின்றன. நிலத்தின் தன்மைக்கேற்ற வகையில் அவற்றின் வளர்ச்சி இருக்கிறது. அந்த வயலில் பூச்சிகளின் தாக்குதல் குறைவு, நோய்களும் குறைவு. முழுமையான இயற்கை சூழலில் உள்ள பண்ணைகளில் பூச்சிகள் வாழ்ந்தாலும் அவை பயிரை சேதப்படுத்துவது இல்லை. தனது விதிகளை மதிக்கும் மனிதர்களை இயற்கையின் பேராற்றலும் மதிக்கிறது. பத்து வயதில் கற்க வேண்டிய கல்வியை ஐந்து வயதில் கற்பது குழந்தைகளின் வளர்ச்சிக்கு நல்லது என இந்த சமூகம் ஆசைப்பட்டது. இப்போது குழந்தைகளின் வெகுளித்தனம் சிதையும் அளவுக்கு கல்வி கற்பிக்கப்படுகிறது. குழந்தைகள் வேக வேகமாக கிளம்புகிறார்கள், பசிக்காமல் சாப்பிடுகிறார்கள், மலம் கழிக்க அவகாசம் போதவில்லை. கால் உறைகளும் பூட்ஸுகளும் அவர்களது கால்களில் திணிக்கப்படுகின்றன. பள்ளிக்கூடம் வேகமாக இயங்குகிறது. என்னென்னவோ கற்றுத்தருகிறார்கள். குழந்தைகள் அவை அனைத்தையும் கவனிக்கிறார்கள். விளையாட்டும் வேகமாக உள்ளது. வெற்றி தோல்விகளும் வேகமாக வந்து போகின்றன. பத்து வயதில் அவர்கள் நிறைய கற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் இந்த காலத்தில் அவர்களுடைய உடல்நிலை பலவீனப்பட்டு விடுகிறது. உடல் பருமன், பார்வை குறைபாடு, மூச்சிரைப்பு, அடிக்கடி காய்ச்சல் என தொடங்கி சிறு வயது சர்க்கரை நோய் வரையில் உடல்நல குறைபாடுகள் பல்கி பெருகிவிட்டன. உடல் நோய்கள் மட்டுமல்ல, சின்னஞ்சிறு பிள்ளைகளுக்கு என மனநல மருத்துவமனைகள் பெருகிக் கொண்டே இருக்கின்றனவே. இதற்கு காரணம் என்னவென சிந்தியுங்கள். வளர்ச்சி வேகத்தை அதிகப்படுத்தினால் அதற்கான தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். இதுதான் படைப்பின் விதி. ஒரு பக்கம் வளர்ச்சி, முன்னேற்றம் என ஓடிக்கொண்டு மறுபக்கம் நல்ல வாழ்க்கை வேண்டும் என கனவு காண்பதும் பொருத்தமற்றது. கடந்த நூற்றாண்டில் நாம் வந்த பாதைக்கு முன்னேற்ற பாதை என பெயரிடப்பட்டுள்ளது. அந்த பாதை மனித குலத்தை இயற்கையின் அரவணைப்பிலிருந்து துண்டித்துவிட்டது. அமைதியும் இன்பமும் நிறைந்த வாழ்க்கை வேண்டுமானால் இந்த பாதையிலிருந்து விலகித்தான் செல்ல வேண்டும். வந்த வழி தவறானது என தெரிந்து கொண்டால் திரும்பிச் செல்வதுதான் சரியானது. இன்றைய வாழ்க்கை முறைக்கான எல்லா தீர்வுகளும் நவீன சமூக கட்டமைப்பில் மட்டுமே உள்ளது என்ற மாய கருத்து வலுவாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. நமது மரபுகளை மீட்டெடுப்பதன் வழியாக நமக்கான வாழ்க்கை தேவைகளை எளிதாக நிறைவேற்றிக் கொள்ள முடியும். நமது வேர்கள் இன்னும் காய்ந்து விடவில்லை. நமது மரபு பனை மரத்துக்கு ஒப்பானது. மிகவும் நிதானமாக பல்லாயிரம் ஆண்டுகளாக வளர்ந்த மரபு நமது. ஆகவே இதன் ஆயுளும் மிக அதிகம். அந்த மரபிலிருந்து நமது வாழ்வியலை கட்டமைக்கும் அறிவை முன்வைக்க விரும்புகிறேன். திரும்பிச் செல்வோம்.